அரசு கல்லூரியில் நடைபெறும் இரண்டாம் நிலை காவலர்கள் தேர்வு மையத்திற்கு வரும் விண்ணப்பதாரர்களை சோதனை பணியில் மும்முரமாக ஈடுபடும் காவலர்கள். தமிழ்நாடு சீருடை இரண்டாம் நிலை காவலர், சிறை காவலர், தீயணைப்பாளர் ஆகியோர்களுக்கான தேர்வு ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் நடைபெறுகிறது. இதில் ராணிப்பேட்டை மாவட்டத்தை பொறுத்தவரை வாலாஜா, ஆற்காடு, மேல்விஷாரம், ராணிப்பேட்டை ஆகிய 4 தேர்வு மையங்களில் சுமார் 4390 ஆண் பெண் ஆகிய விண்ணப்பதாரர்கள் தேர்வு எழுதுகின்றனர். இதேபோல் தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்ட தலைநகரங்களில் தற்போது காவலர்கள் தேர்வானது நடைபெற்று வரும் நிலையில் ராணிப்பேட்டை மாவட்டத்திலிருந்து காவல்துறை சார்பில் சுமார் 1000க்கும் மேற்பட்ட காவலர்கள் 4 மையங்களில் நடைபெறும் தேர்வுக்கு பலத்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக தேர்வு எழுத வரும் விண்ணப்பதாரர்கள் புகைப்படத்துடன் கூடிய ஹால் டிக்கெட் மற்றும் பேனா மட்டுமே கொண்டு செல்ல வேண்டும். அது போக செல்போன், கால்குலேட்டர் போன்ற மின்னணு எலக்ட்ரானிக் சாதனங்கள் எதுவும் கொண்டு வரக்கூடாது. தேர்வு மையத்திற்கு உள்ளே வரும் விண்ணப்பதாரர்கள் அனைவருமே காவலர்கள் சோதனை செய்த பின்னர் அனுமதிக்கின்றனர். உள்ளிட்ட பல்வேறு வழிகாட்டு நெறிமுறைகளை பாதுகாப்பு பணியில் ஈடுபடும் காவலர்கள் பின்பற்றுகின்றனர். காலை 8 மணி முதல் 9:30 மணிக்குள் தேர்வு மையத்திற்குள் செல்ல வேண்டும் என்றும் 10 மணிக்கு தொடங்கக்கூடிய காவலர் தேர்வுக்காக ஏராளமான விண்ணப்பதாரர்கள், அதாவது சுமார் 2000க்கும் மேற்பட்டோர் காலை முதலே ஆர்வமுடன் தேர்வு மையத்துக்குள் செல்ல வரக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். குறிப்பாக ராணிப்பேட்டை மாவட்டத்தில் மட்டுமின்றி தமிழகத்தில் உள்ள பல்வேறு மாவட்டங்களில் இந்த காவலர்கள் தேர்வானது தற்போது நடைபெற்று வருகின்றது. இதனையடுத்து வாலாஜாபேட்டை அறிஞர் அண்ணா மகளிர் கலைக்கல்லூரியில் நடைபெறும் காவலர்கள் தேர்வுக்கு வரும் ஏராளமான விண்ணப்பதாரர்களின் ஹால் டிக்கெட் ஆகியவை காவலர்கள் உரிய சோதனைகளை மேற்கொண்டு தேர்வு மையத்திற்குள் அனுமதிக்கப்பட்டனர்.